இன்றைய வசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வசனம் வெறும் உணவைப் பற்றியது அல்ல. இது தேவன் நமக்குத் தரும் பாதுகாப்பு மற்றும் கௌரவத்தைப் பற்றியது. பண்டைய காலத்தில் ஒரு ராஜா தன் எதிரிகளை வென்ற பிறகு அவர்களுக்கு முன்பாகவே தன் நண்பர்களுக்கும் போர் வீரர்களுக்கும் விருந்து வைப்பார். இது உன்னால் என் பிள்ளையை ஒன்றும் செய்ய முடியாது, பார் நான் அவனை எப்படி கொண்டாடுகிறேன் என்று தேவன் சாத்தான் முன்பாகச் சொல்லும் வெற்றி கொண்டாட்டம். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவது ஒருவரை விசேஷமான விருந்தினராக ஏற்றுக்கொள்வதை குறிக்கிறது. மேய்ப்பன் ஆடுகளின் தலையில் எண்ணெய் தேய்ப்பது காயங்கள் ஆறவும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கவும் உதவும். அதுபோல தேவன் நம்மை ஆசீர்வதித்து தகுதிப்படுத்துகிறார். தேவன் உங்களுக்கு தருவது போதும் என்ற அளவில் மட்டும் இருக்காது, அது மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையில் அதிகமாக இருக்கும். ஆண்டவரே, உம் வசனத்தின்படி என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். என்னைச் சுற்றிப் போராடுகிற பிரச்சனைகள், கண்கள் தெரியாத சதித்திட்டங்கள், பொறாமை மற்றும் தடைகளுக்கு மத்தியில் நீர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறீர். என் எதிரிகள் நம்மை வீழ்த்த நினைக்கலாம், ஆனால் நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர். எங்கள் அவமானங்கள் மாறட்டும், நீர் எங்களை மகிமைப்படுத்துவீர் என்று நம்புகிறேன். இயேசுவே, எங்களுடைய தலையை உம்முடைய பரிசுத்த ஆவியின் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும். நம்முடைய பலவீனங்கள் மறைந்து உம்முடைய பலம் என்னை தாங்கட்டும். என் பாத்திரம் ஆசீர்வாதத்தால் நிரம்பி வழியட்டும். என் குடும்பம், என் வேலை, என் ஆரோக்கியம் அனைத்திலும் உம்முடைய மேன்மை காணப்படட்டும். நாங்கள் ஒரு ஆசீர்வாதமாக வாழ எனக்கு உதவி செய்யும். ஜெபம். கர்த்தாவே, எங்கள் எதிர்காலத்தை உம் கைகளில் தருகிறேன். உம்முடைய நன்மையும் கிருபையும் என் வாழ்நாளெல்லாம் எங்களைத் தொடரட்டும். நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் நீர் என்னோடு இருக்கிறீர். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இனிதான பெயரால் வேண்டுகிறேன். ஆமென்.